நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 21/5/2025 டிஎல்ல நம்ம என்ன சொன்னோம்னா, கண்டிப்பாக நம்ம வந்து இவங்க வந்து நமக்கு 50-50 மாதிரியே தான் ஆடுவாங்க, வேறு எதுவும் மாற்றி ஆட மாட்டாங்க. நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணலான்னு சொன்னால் அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பராக மெத்தடில் கொடுத்தாங்க பாருங்கள். 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம், 5ஆம் நம்பர் கொடுத்தோம், 5ஆம் நம்பருக்கு பதிலாக 0 வந்துருந்துச்சு. 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தா வந்துருச்சு. நமக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு இதுக்குள்ளே தான் மேட்ச் ஆகணும் அதிகமானு சொன்ன கொடுத்தோம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து என்ன அடிச்சாங்க, 205 208ன்னு அடித்தாங்க. நம்ம என்ன கொடுத்தோம், 2 5 8 அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருந்தோம். ஒரு நல்ல வின்னிங்கு. இந்த ட்ரா உங்களுக்கு இப்படி தான் வரணும்னு எதிர்பார்த்தோம். ஏன்னா உங்களுக்கு 8ஆம் நம்பர் நம்ம என்ன சொன்னோம்னா கண்டிப்பாக வந்து இந்த கம்பெனிக்காரவங்க நமக்கு எப்படியா இருந்தாலும் டபுள்ஸ் ஆடுவாங்க, உங்களுக்கு இது ஆடுவாங்க, பெண்டிங் நம்பர் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு பெண்டிங் நம்பர் தான் ஆடினாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 8ஆம் நம்பர் பாருங்கள், இங்கே ஒரு 8ஆம் நம்பர், இங்கே ஒரு 8ஆம் நம்பர் கிடச்சிதா, அதை தான் நம்ம கணக்கு பண்ணி 8ஆம் நம்பர் வரும்னு சொன்னோம். அதே மாதிரி 2 8ங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தோம் 2ஆம் நம்பர் 8ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு சொன்னோம். அதே மாதிரி வந்துட்டு அதே மாதிரி இந்த கொடுத்த ஆல் போர்டு நம்பரும் நம்ம இன்றைக்கி என்ன கொடுத்தோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். ரொம்ப எதுவுமே எச்சாலாம் எதுவுமே கொடுக்கல. 8ஆம் நம்பர் கொடுத்தா 2ஆம் நம்பர் கொடுத்தா ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 5ஆம் நம்பர் கொடுத்தோம் கண்டிப்பாக வரும். 1ஆம் நம்பர் இதை தாண்டி வேறு எதுவும் வராதுங்கிற நம்பர் கொடுத்தோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 2 நம்பருமே நமக்கு அழகாக மேட்ச் ஆகிருந்தது. நல்ல வின்னிங் தான். ஏன்னா நமக்கு எப்படி பார்த்தாலும் டிஎல் வந்து ஒரு நல்ல வின்னிங் வரணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துருச்சு. டிஎல்லை பொறுத்த வரைக்கும் டிஎல் வந்து நமக்கு எப்பயுமே இந்த 50-50 வந்துச்சு இல்லையா, நமக்கு இதுதான் 50-50யை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பயுமே கொடுத்தாங்களா அதே மெத்தட் தான் இவங்களும் ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு பெரிய மேட்டர்லாம் கிடையாது, சூப்பராக இருந்துச்சு. அதே பெண்டிங் நம்பர் இவங்க எடுத்தாங்க. சரிங்க, அப்படி என்னதாங்க இன்றைக்கி பெண்டிங் நம்பர் எடுத்தாங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளுங்க. 14 நாளாக இருந்துச்சுங்க 2ஆம் நம்பர் ஏ போர்டில் இன்றைக்கி எடுத்துட்டாங்க. அதே மாதிரி அடுத்து வந்து நமக்கு 0 0 வந்து ஒரு 13 நாளாக இருந்துச்சுங்க. 0 நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். 0 வந்து நமக்கு பி போர்டில் ஒரு 13 நாளாக இருந்துச்சு, எடுத்துருந்தாங்க. அடுத்து வந்து நமக்கு 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8ஆம் நம்பர் ஒரு 19 நாளாக இருந்துச்சு சி போர்டில் எடுத்திருந்தாங்க. பாருங்கள், 14 13 19 3 போர்டுமே நமக்கு பெண்டிங் நம்பர் தான் எடுத்து ஆடிருக்காங்க, வேறு எந்த நம்பர் எடுக்கல. அப்போ நான் என்ன சொன்னேன் உங்களுக்கு, இந்த மாதம் 20ஆம் தேதிக்கு மேலே தான் உங்களுக்கு பெண்டிங் நம்பர் எடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நமக்கு நடந்திருக்கு. என்ன காரணம்னா இந்த ட்ரா எப்படி போகுது, என்ன மாதிரி போய் முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, எல்லாத்தையுமே நம்ம அலசி ஆராயிரோம். அதான் உண்மையான மேட்ரு. என்னென்னு கேட்டிங்கன்னா, அப்போ நான் வீடியோவை தாண்டி நீங்கள் வீடியோக்குள்ளே உங்களுக்கு வீடியோ கொடுக்குறது மாதிரி தான் தெரியும். நான் இதுக்கு மேலே நிறைய நம்ம ரிசர்ச் ஒர்க் பண்ணுறதுனால தான் இந்த ட்ரா இப்படி வரணும், இந்த ட்ரா இப்படி வரும், இந்த ட்ரா இப்படி வரும். ஒவ்வொரு ட்ராவுக்கும் நம்ம ஒரு கணக்கு வச்சுருக்கிறோம். ஒரு கணக்கு வச்சு தான் அதை கொடுக்குறோமே தவிர நீங்கள் நினைக்கிற மாதிரி ரேண்டமாக இந்த ட்ராவும் கொடுக்கவே மாட்டோம் நம்ம எப்பயுமே. ஏன்னா அது வந்து நமக்கு ஒரு 2 நாளைக்கு 3 நாளைக்கு போடலாம் வீடியோ, 4 நாளைக்கே போடலாம், அதுக்கப்புறம் போட முடியாது. அதனால தான் எப்பயுமே வந்து நம்ம R&D பண்ணியே ஆகணும், வேறு வழியே கிடையாது. ஒவ்வொரு கெஸ்ஸருமே இது வந்து ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக எடுத்து உங்களுக்கு கொடுக்குறோம்னா அந்தளவுக்கு எங்களுக்கு பின்னாடி வந்து நிறைய உழைப்புகள் இருக்குது. உழைப்பு இல்லாமலாம் நம்ம அதை கொடுக்கவே முடியாது. தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் நாங்கள் ஒரு 3ஆம் நம்பர் கொடுத்தா வரல அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அந்த 3ஆம் நம்பருக்கு பின்னாடி நாங்கள் எவ்வளோ நேரம் அதை உழைப்பு போட்டு எடுத்துருக்குறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியாது. சரிங்களா? தெரியும். கெஸ்ஸிங்கை பொறுத்த வரைக்கும் அந்த தான் முக்கியம். சரிங்களா? ஒரு நாளைக்கு அது மேட்ச் ஆகும், மேட்ச் ஆகும் போகுது. ஆனால் இருந்தாலும் நம்முடைய உழைப்புங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு ட்ராவுமே நம்ம என்ன சொல்கிறோம், நம்ம ஒவ்வொரு ட்ராவுமே என்ன சொல்கிறோம், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் கொண்டு வரோம். இன்றைக்கி கண்டிப்பாக வின்னிங் எடுக்கணுங்கிற நோக்கத்தில் தான். யாராவது வின்னிங் எடுக்கக்கூடாத நோக்கத்தில் யாருமே எடுக்க மாட்டாங்க, எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சரிங்களா? அதனால் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுலேயும் இந்த மாதத்தில் வந்து நமக்கு இந்த 3 கம்பெனி 4 கம்பெனி வந்து புதுசாக உள்ளே வந்துச்சு இல்லையா, அதுதான் இங்கே கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா இப்போ டிஎல் பார்த்தீங்கன்னா டிஎல்ல நம்மளால் தெரிஞ்சிருச்சு ஓரளவுக்கு இப்படி தான் ஆடுவாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னும் வந்து பிடி நிறையா இருக்குது. பிடியோடைய பாக்கியதாராவை எடுக்கணும், அதுக்கு இன்னும் கொஞ்சம் நம்ம ரிசர்ச் ஒர்க் பண்ணணும். நிறைய ஒவ்வொரு கம்பெனியும் வந்து எப்படி ஆடுவாங்கிற அந்த மெத்தட்ஸுக்கு நம்ம வரணும். அதுக்கப்புறம் தான் இந்த கம்பெனி இப்படி தான் ஆடுவாங்க, தாண்டி ஆடவே மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர முடியும். சரிங்களா? அது வரைக்கும் நம்ம எந்த முடிவுக்கும் வர முடியாது. அதனால தான் நான் சொல்கிறேன், ஒவ்வொரு கம்பெனியும் எப்படி ஆடுவாங்க அப்படிங்கிற அந்த அந்த இதுக்கு வந்துருங்க. அந்த இப்போ இந்த ரோட்டில் போனால் இப்படி தான் போகணும் அப்படிங்கிற மாதிரியான நீங்கள் ஒரு கணக்குக்கு வந்துட்டிங்கனாலே உங்களால் ஈஸியாக வின்னிங் எடுத்துட முடியும். அதனால தான் நம்ம திரும்ப சொல்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி நாளைக்கு வந்து நமக்கு என்ன இருக்குது, karunya ப்ளஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துருவோமா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 22/5/2025 கேபியோட அதாவது karunya ப்ளஸ்னுடைய நமக்கு 573வது குழுக்கள். சரிங்களா? இந்த 573வது குழுக்கள் ஃபஸ்ட்டு வந்து ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்கன்னா 767ன்னு கொடுத்தாங்க. இது ஒரு வேளை டபுள்ஸ் வரக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிற டவுட்டில் தான் இருக்கும், பார்ப்போம். அதே மாதிரி 573 அப்படிங்கிறது நமக்கு போன வாரத்தில் அடிக்கப்பட்டு இன்றைக்கி அடிக்கப்படுற ட்ரா நம்பரு. அது போக 208ங்கிறது இன்றைக்கி அடித்த ரிசல்ட்டு. 523 அப்படிங்கிறது நமக்கு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இன்றைக்கி என்னம்மா நம்பருக்கு வருது, அதில் பெண்டிங் நம்பர் எந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு பார்த்துருவோம். பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏ போர்டில் வந்து 29 ஒன்றாம் நம்பர். அதே மாதிரி உங்களுக்கு பி போர்டில் 4, சி போர்டில் வந்து 46 நாளாக இருக்குது. சரிங்களா? 46 நாளாக வந்து நமக்கு ஒன்றாம் நம்பர் வராமல் நிற்கிது. அப்போ அதிகமான பெண்டிங் நம்பர் ஒன்றாம் நம்பர் இருக்குது, பார்க்கலாம். அடுத்து வந்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்துருச்சு 0. பி போர்டில் பொறுத்த வரைக்கும் நமக்கு 4, சி போர்டில் பொறுத்த வரைக்கும் ஒரு 13. சரிங்களா? இது நமக்கு இன்னும் ஒரு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 12, பி போர்டில் 7, சி போர்டில் வந்து 5. இதுவும் நமக்கு ஒரு போர்டு பெண்டிங்காக இருக்குது, பார்க்கலாம் எப்படி வருதுன்னு. அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் வந்து நமக்கு 8, சி போர்டில் 36. ஆஹா, அதிகமான பெண்டிங் நம்பர் தான் இருக்குது. அடுத்து வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஏ போர்டில் 7, பி போர்டில் வந்து நமக்கு 1, சி போர்டில் 2, இவ்வளோ தான் பெண்டிங். அடுத்து வந்து ஆறாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் வந்து நமக்கு 7, சி போர்டில் 8, இவ்வளோ தான் பெண்டிங். அடுத்தது நமக்கு ஒன்பதாம் நம்பர் எடுத்திங்கன்னா சாரி ஏழாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 23, சி போர்டில் 43. ஐயோ சாமி, அதிகமான பெண்டிங் நம்பர். சரி, அடுத்தது நமக்கு ஆறாம் நம்பர் எடுத்து எட்டாம் நம்பர் எடுத்திங்கன்னா எட்டாம் நம்பர் இன்றைக்கி நமக்கு ஏ போர்டில் 7, பி போர்டில் இன்றைக்கி வந்துருச்சு, பரவாயில்ல, சூப்பர். பி போர்டில் இல்லை, சி போர்டில் வந்துருச்சு. நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னும் 64 நாளாக சி போர்டில் இருக்குது, பி போர்டில் இருக்குது, சி போர்டில் நமக்கு இன்றைக்கி 0. இன்னும் ஒரு போர்டு தான் பெண்டிங் இருக்குது, அதுவும் ஹையஸ்ட் போர்டாக இருக்குது. பாப்போம். அடுத்து ஒன்பதாம் நம்பர் எடுத்திங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 9, பி போர்டில் 24, சி போர்டில் வந்து மறுபடியும் 9. இதுதான் பெண்டிங் நம்பராக இருக்குது. நீ அடுத்து ஒன்பதாம் நம்பர் தான் அதிகமாக வர மாட்டிருக்கு. அடுத்து வந்து அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா 0 எடுத்திங்கன்னா 0 ஏ போர்டில் 16, 0 16. அதே மாதிரி பி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துருச்சு 0. இனி சி போர்டில் 1, அவ்வளோதான். சரிங்களா? பரவாயில்ல, ஓரளவுக்கு பெண்டிங் நம்பர் இன்றைக்கி எடுத்தாங்க. இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு 3 டைம் 4 டைம் எடுத்தாங்கன்னா போதும், எல்லா பெண்டிங் ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும். சரிங்களா? அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு வரக்கூடிய நம்பர் ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 3ஆம் நம்பர் கொடுக்குறோம். 3ஆம் நம்பர் இன்னும் ஒரு 11 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை எதிர்பார்க்கலாம், கண்டிப்பாக அது வரக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 2க்கு 3 ஆடலாம். அப்படி இல்லைன்னா 1ஆம் நம்பர் ஆடலாம். ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 2 1ங்கிறது, அதாவது 2க்கு 3 2க்கு 1ங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த மாதம் பூரா 2க்கு 1 நிறையா கொடுத்தாங்க. அதே மாதிரி 2க்கு 1 2க்கு 3ங்கிறது நிறைய கொடுத்துருக்காங்க. அது மாதிரி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பெண்டிங் நம்பர் என்னவா தான் கொடுக்க முடியாது. அது போக நம்ம கணக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 1ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் 1ஆம் நம்பருக்கு, அதாவது 2ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பரும் 2ஆம் நம்பருக்கு 3ஆம் நம்பரும் எக்ஸாக்டாக வர மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். வந்த இடத்துங்க எனக்கு தெரிஞ்சு அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பி போர்டு எடுத்திங்கன்னா பி போர்டில் ஃபஸ்ட்டு எனக்கு 2ஆம் நம்பர் மேலே டவுட்டு, ஏன் திரும்ப 2ஆம் நம்பர் வருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் இருக்கா அப்படிங்கிறது பாருங்கள். வச்ச நம்பரே திரும்ப வாக்கியிருக்கும். அதிகமான வாய்ப்புகள் தான் உங்களுக்கு கேஎல் கொடுப்பாங்க. அப்படி கொடுத்தாக்க கண்டிப்பாக 2ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது அப்படின்னா பாருங்கள். இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு 2ஆம் நம்பர் வரல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது போக ப்ளஸ் இன்னும் வந்து 8ஆம் நம்பர் வந்து பி போர்டில் 64 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது கூட எடுத்து ஆடுறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்கும். அதனால் அது வருதான்னு பாருங்கள். அதுக்குள்ளே தான் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம். இப்படி வந்துச்சுன்னா ஒரு நல்ல வின்னிங் தான். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 1 3ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், பி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. இது பேசிக்காகவே ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். நாளைய பொறுத்த வரைக்கும் ஒரு 85% மேலேயே நம்ம கொடுக்குற நம்பரை வின்னிங் பாஸ் ஆகணுங்கிற சொல்கிறோம். அதே மாதிரி 7ஆம் நம்பர், 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 7ஆம் நம்பர் வந்து எங்கே வரணும்? சி போர்டில் தான் வரணும். எதனால் அங்கே சி போர்டில் வரணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சி போர்டு பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் 8க்கு 7 நம்பர் கொஞ்சம் பாஸ் ஆகிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கன்னா, ஏற்கனவே வந்து நமக்கு 5 8 7ங்கிற நம்பர் கிடச்சிருக்கு. அதே மாதிரி 3 8 7ங்கிற நம்பர் பாஸ் ஆகிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது சி போர்டில். அது மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். 8க்கு 7ங்கிறது அதிகமாக பாஸ் ஆகிருக்கு. அப்படி கிடச்சாலும் நமக்கு இன்றைக்கி வரக்கு வாய்ப்பு இருக்குது. மேபி பெண்டிங் நம்பராக கூட இருக்கிறதுனால நம்ம அது மேபி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சி போர்டில் வந்து பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் வந்து 7 நம்பர் இருக்குது. 44 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நம்ம அதையும் மிஸ் பண்ண முடியாதுங்கிறதுனால தான் சொல்கிறோம். சரிங்களா? வருதா அப்படிங்கிறது பாருங்கள். அதே மாதிரி சி போர்டில் இன்னொரு நம்பர்னால் 4ஆம் நம்பர் எக்ஸாக்டான வாய்ப்புகள் இருக்கும். அப்படி நம்ம இதாக எதிர்பார்க்குறோம். இதுக்குள்ளே ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். எனக்கு 0 மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. ஏன்னா எனக்கு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்க போகிறோம். வேறு எதுவுமே வரக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம கொடுக்கக்கூடிய நம்பருக்குள்ளேயும் கொஞ்சம் மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்துங்க. எனக்கு இது ரொம்ப பெனிஃபிட்டாக வரும்னு தான் தோணுது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். 1ஆம் நம்பர் வரணும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? 8ஆம் நம்பர் வரணும். ஆட்டம் இருக்குது 7 4 இதுக்குள்ளேயே வந்துடும். நீங்கள் எது முயற்சி பண்ணி பாருங்கள். இதுலேயே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வராத மாதிரி இருந்தால் இல்லை 0 வரலாம், அவ்வளோதான். இதுக்குள்ளேயே வந்துடும். நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக இது ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.